அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுடைய அகத்திலே இருக்கின்ற ஆன்மாவாகிய ஆண்டவனை வணங்குகிறேன். எல்லா மனிதர்களுடைய உள்ளத்திலே அகத்திலே இருப்பவன் ஆண்டவன்தான். ஆனா தனக்குள்ளேயே ஆண்டவன் இருப்பதை தெரியாமல் நாம் என்ன பண்ணினுக்கிறோம்? வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டவன் என்று சொல்லக்கூடிய ஆன்மா, ஆத்மா, ஆவி, ஜீவன், உயிர் எல்லாம் ஒண்ணுதான். உங்க உடம்புல உயிர் இருக்குல்ல, அப்போ அந்த ஆன்மா இருக்குல்ல, இந்த ஆன்மா தான் உங்களை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. அந்த தெளிவு உங்களுக்கு வந்துட்டாவே ஒரு முழுமையான ஆன்மீகத்தை நீங்கள் தெரிந்து கொண்டதற்கு சரிசமமானவர்களாக மாறிவிடுவீர்கள். ஒரு பெண்மணி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, என்னுடைய கணவர் இறப்பார் என்று நான் கனவிலும் கூட நினைத்து பார்த்ததில்லை. ஆனா இறந்துட்டார். திடீரென்று அவருக்கு இறப்பு வந்துவிட்டது. நாங்கள் என்ன செய்வது என்று எங்களுக்கு புரியவில்லை. அந்த இறப்பை எங்களால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியாக எங்களுக்கு இருந்து வருகிறது. இப்பதான் ஒரு பத்து நாள் முன்னாடி தான் இறந்தாரு. நல்லா தான் இருந்தாரு, ஆரோக்கியமா இருந்தாரு, எந்த விதமான உடல் பிரச்சனைகள் இல்லை. ஆனா திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல இறந்து போய்விட்டார். எங்களால் ஜீரணம் பண்ணவே முடியல. அவர் இறந்துட்டாருன்றது எங்களால் நம்ப கூட முடியல. இந்த அதிர்ச்சியிலிருந்து எங்களால் மீள முடியவே இல்லை. சித்த பர்ம பிடிச்ச மாதிரி இருக்கிறோம். உணவு இல்லை, தூக்கம் இல்லை, ஏதோ பைத்தியம் பிடிச்சிட்ட நிலையில நான் இருக்கிறேன். என் பிள்ளைகளும் அதே போல இருக்கிறாங்க. நாங்க என்ன செய்யறது குருஜி, எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லுங்களேன் என்று அந்த பெண்மணி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார்.
யாருக்கும் இறப்பு எப்போ வரும், எப்படி வரும், எந்த நேரத்துல வரும், எந்த சூழ்நிலையில வரும் என்பது யாருக்குமே தெரியாது. அது ஒண்ணு மட்டும் தெரிஞ்சிட்டா இந்த உலகத்துல இன்னும் ஆணவத்தோடு அகங்காரத்தோடு வாழறவன் பல கோடி பேர் இருப்பான். நான் சாகவே மாட்டேன், எனக்கு இறப்பு எப்பன்னு எனக்கு தெரியும்னு ஒரு அரசியல்வாதிக்கு தெரிஞ்சா அவன் எப்படி இருப்பான்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அளவுக்கு அதிகமா லஞ்சம் வாங்குவான், அளவுக்கு அதிகமா அட்டூழியம் பண்ணுவான், அளவுக்கு அதிகமா அக்கிரமம் பண்ணுவான், எல்லாம் பண்ணுவான் இல்லையா? இறைவன் ரெண்டு முடிச்ச அவன் கையில வச்சுருக்கிறான், பொம்மலாட்டம் மாதிரி. ஒன்று, நீ எப்போது பிறப்பெடுக்கணும்ன்றது அவனுக்கு தான் தெரியும். இந்த தாய் தந்தைக்கு இந்த ஊர்ல நான் இத்தனாவது பிள்ளையா, இந்த மாதத்துல, இந்த தேதியில, இந்த கிழமையில இத்தனை மணிக்கு நான் பிறக்கணும்னு நீங்க கேட்டு நான் வந்தீங்க கிடையாது. அதே போலதான் இறப்பு என்பது எட்டு வயசுல வருமா, ஆறு வயசுல வருமா, மூணே மாதத்துல வருமா, அல்லது எண்பது வயசுல வருமா, நூறு வயசுல வருமா தெரியாது. பிறப்பும் இறப்பும் அவனுடைய கையில இருக்கு. அது ஏதோ ஒரு கால்குலேஷன் அவன் வச்சுன்னு இருக்கிறான், ஒரு கணக்கு இருக்குது இறைவன் கிட்ட. உன்னை எப்ப பிறக்க வைக்கணும், உன்னை எப்ப இறக்க வைக்கணும் என்ற கால்குலேஷன் கணக்கு தெரிஞ்ச சூத்திரதாரி மாயன் அவன் ஒருத்தன்தான். அப்ப இறப்பு என்பது நாம் எதிர்பார்க்க முடியாது, அது எப்போனாலும் நடக்கலாம். ஆனா நடந்துடுச்சு, நடந்தது நடந்ததுதான். இனி அதுல இருந்து மறுபடியும் அவனை உயிர் பயிற்சி எடுத்துன்னு வர முடியுமா? அதற்கு உண்டான சாமர்த்தியம் நமக்கு இருக்கா? அதுக்கு உண்டான அறிவு இருக்கா? இல்ல அதுக்கு உண்டான வரம் இறைவன் நமக்கு தந்திருக்கிறானா? கிடையாது. ஆனா ஏதோ ஒரு காரணத்திற்காக அவன் அழைச்சின்னு போயிட்டான். ஒருவேளை அவருடைய ஆயுள் கணக்கு முடிந்து விட்டதோ, இல்ல அவருடைய கர்மாவின் கணக்கு முடிந்து விட்டதோ, இல்ல இறைவன் அவரை அழைச்சு கொள்ள வேண்டும் என்று விருப்பப்பட்டாரோ தெரியாது. அப்ப இறப்பு நடந்து விட்டது. அந்த இறப்பிலிருந்து நம்ம எதையுமே செய்ய முடியாத அந்த இறப்பை நடந்தது நடந்து விட்டது. இனி நம்ம என்ன செய்யணும்? இனி நடக்க போவதை நம்ம பார்க்கணும் இல்லையா?
அதை தாங்கி தான் ஆகணும். இன்னைக்கு இல்ல, என்னைக்கானாலும் ஒரு நாள் அவர் உங்களை விட்டு பிரிந்து தான் போவார். அது இப்ப இறந்துட்டாரு, இல்ல இன்னொரு பத்து வருஷம் பொறுத்து இறந்தாலும் நீங்க அதே நிலைமை தான் சொல்லுவீங்க. இன்னும் கொஞ்சம் வயசா இறந்தாலும் ஐயோ அவர் என்னை விட்டு போயிட்டாரு, அவர் என் கூட நூறு வயசு வரைக்கும் வாழ்வாருன்னு நினைச்சேனே, நீ நினைக்கலாம், அவன் நினைக்கணும்ல. அப்போ பிரிவு என்பது அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும், வேற வழி கிடையாது. இறைவன் அதற்குண்டான மன தைரியத்தையும் மன வலிமையும் தர வேண்டும் என்று அவனிடம்தான் நம்ம பிரார்த்தனை செய்யணும். பா, நீ ஏதோ விருப்பப்பட்டு அவ எங்க வீட்டுக்கார அழைச்சிட்டு போயிட்ட, அது உன் விருப்பம். ஆனா என் வீட்டுக்காரர் இல்லாம நான் வாழறதுக்கு உண்டான ஒரு மன தைரியத்தையும் ஒரு மன தெளிவையும் எனக்கு நீ த கொடுப்பா. அதை தான் இப்ப நம்ம அடுத்து செய்ய வேண்டிய வேலையா இருக்கும். இறைவன் கிட்ட கேட்கிற வேலை அதுதான் இருக்கும். ஆனா இந்த மன தைரியமும் மன தெளிவும் அவன் தருவான். ஆனா அதை நம்ம சரியான வகையில அதை பயன்படுத்தி அதிலிருந்து அந்த துக்கத்திலிருந்து மீண்டு வருவதற்கு உண்டான முயற்சியை நம்ம பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு அடுத்தது உங்களுடைய பிள்ளைகள் இருக்குது, அவர்களுடைய வாழ்க்கைகள் இருக்கு, உங்களுக்கு இன்னும் ஆயுள் இருக்கு. தாயும் தந்தையும் போயிட்டு தாயும் போயிட்டா அந்த பிள்ளைகள் அனாதை ஆயிடும் இல்லையா? அப்போ இறைவன் உங்களையே தாயாக தந்தையாக அந்த கடமையை செய் என்று ஒரு கணக்கு வைத்து அந்த பொறுப்பை உங்ககிட்ட கொடுக்குறான். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? அந்த குழந்தைகளுக்கு நீங்க தாயாகவும் இருக்கணும், தந்தையாகவும் இருக்கணும். அவர்களை வழி நடத்தி செல்ல வேண்டிய ஒரு பெரும் பொறுப்பு உங்க எதிரில் கண்முன்ன நிற்குது. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைத்து பார்த்து இறைவனிடம் நாள்தோறும் பிரார்த்தனை செய்து, இறைவா என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும், எனக்கு என்னுடைய கணவரை இழந்து போன அந்த துக்க நிகழ்வு அதிக பாதிக்கப்பட செய்யாமல் எனக்கு ஒரு மன தைரியத்தையும் மன வலிமையும் எனக்கு தா இறைவா என்று இறைவனிடம் நாள்தோறும் பிரார்த்தனை செய்து உங்களை ஒரு தெளிவிற்கு கொண்டு வர வேண்டியதுதான் அடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை தவிர, சென்றதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருப்பதால் எந்த விதமான பயனோ பிரயோசனமோ இல்லை. பிரார்த்தனையின் மூலமாக எப்படிப்பட்ட வேதனையையும் கூட கரைத்து கொள்ள முடியும். பிரார்த்தனை என்பது மனதிற்கு ஒரு சரியான அருமருந்து, அற்புதமான மருந்து, மனநோய் தீர்க்கின்ற மருந்து. ஆக இறைவனிடம் நாள்தோறும் பிரார்த்தனை செய்து அடுத்து நடக்கப் போகின்ற வேலையை நீங்கள் தொடர்வதற்கு முயற்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். சந்தோஷம்.